யார் வந்து இப்படி வண்டி நிறுத்துறாங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம். யார் நீங்க?
என்ன தெரியலீங்களா?
தெரியலையே.
மேடம், இவர் தான் மேடம் ஸ்நேகன். அன்னைக்கு கூட ஒரு அடிபட்டு இருக்கப்ப நம்ம ஜெனிஃபர்
ஓ அப்படியா,
ஆ
காப்பாத்தினாங்கல்ல, அவர் தான் இவர்.
நல்லா இருக்கீங்களா?
இருக்க மேடம். ஜெனிஃபர் இல்லையா? கொஞ்சம் பார்க்கணும்
ஓ ஜெனிஃபரா? பாக்கியராஜ், நீ போய் கொஞ்சம் ஜெனிஃபரை கூட்டு வாயேன்.
மேடம், உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ஜெனிஃபரோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காங்க.
ஓ அப்படியா, மறந்தே போச்சு.
மேடம். தப்பா நினச்சிக்காதீங்க, அவங்க வீடு தெரியாது எனக்கு.
அட்ரஸ் தரேன், அவளை போய் வீட்டில் வேணா பாக்குறீங்களா?
மேடம், நீங்கள் அட்ரஸ் கொடுத்து அதை நான் தேடி கண்டுபிடிச்சி, இது ரொம்ப அர்ஜென்ட்டான விஷயம் மேடம். நீங்கள் என் கூட காரில் வந்தீங்கன்னா ஜெனிஃபரை பார்த்துட்டு நான் இங்கேயே உங்களை ட்ராப் பண்ணிடுறேன்.
யாருங்க நீங்க?
நான் ஜெனிஃபரோட டீச்சருங்க. ஜெனிஃபரை முக்கியமான விஷயமா பார்த்து பேசணும்.
ஜெனிஃபர்.
ஆ சொல்லுங்கண்ணே. ஆ வாங்க டீச்சர். ஓ ஸ்நேகன், நீங்களும் வந்திருக்கீங்களா? வாங்க உள்ள.
என்னங்க ஜெனிஃபரை கூப்பிட சொன்னா வேற பொண்ணு கூப்பிட்டுருக்கீங்க?
என்ன ஸ்நேகன் சொல்றீங்க? இவதான் ஜெனிஃபர்.
இல்லை மேடம், இவங்க ஜெனிஃபர் இல்லை மேடம்.
என்ன சார் ஜெனிஃபரே பார்த்து ஜெனிஃபர் இல்லைன்னு சொல்றீங்க?
இல்லைங்க, நீங்கள் எல்லாரும் என்ன குழப்புறீங்க, இது ஜெனிஃபர் இல்லை.
ஐயோ, யாரோ அடிபட்டு கீழே விழுந்திருக்காங்க. ஹலோ, வாங்க போலாம்.
மது, மது,
என்னங்க?
போகிற அவசரத்தில் ஃபோனை விட்டுட்டு போயிட்டேன். ஃபோன் எடுத்துட்டு வா.
சரிங்க.
ஏண்டா போற அவசரத்துல போன கூடவா மறந்துட்டு போவ?
என்னங்க, ஊர்ல இருந்து என் ஃப்ரெண்டு வந்திருக்கா, அவளை பார்க்கணும். கொஞ்சம் போற வழியில என்னை ட்ராப் பண்ணிடுறீங்களா?
நான் அர்ஜென்ட்டாக வெளியே போகிறேன், அதெல்லாம் முடியாது.
ஏங்க ப்ளீஸ்ங்க.
அதான் முடியாதுங்கிறல்ல.
டேய், அதான் ஃப்ரெண்டை பார்க்கணும்னு சொல்றல்ல, போற வழிதானே, இறக்கி விட்டு போயேன்டா.
அம்மா, நான் என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியாம பேசாதம்மா.
டேய், நான் தான் சொல்றேன்ல, அவளை கூட்டிட்டு போன்னு சொல்றேன்ல.
அம்மா, ஓ, சீக்கிரம் கிளம்பி வா.
வா சீக்கிரம் கிளம்பு.
ஹலோ ஜெனிஃபர், நான் ஸ்நேகம் பேசுகிறேன்.
சொல்லுங்க ஸ்நேகன்.
உங்களை பார்த்தாகணுமே.
நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேனே.
இல்லை ஜெனிஃபர், முக்கியமான விஷயம், உங்களை பார்த்தே ஆகணும்.
அப்போ அந்த சுடுகாடு கிட்ட முதல் முதல்ல நம்ம மீட் பண்ணோமே அங்க.
ஓகே ஓகே, வந்துடுறேன். ஹலோ, நீங்கள் சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன்.
சொல்லுங்க ஸ்நேகன்.
நீங்கள் எப்போ வருவீங்க?
ஓ சாரி, ஒர்க் டென்ஷன்ல மறந்துட்டேன்.
ஆ
ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன். Okay bye.
okay. சின்ன வேலை ஒன்று இருக்கு, அதை முடிச்சு கிளம்பிடலாம்.
சரிங்க.
ஏங்க ஏங்க, அங்க ஒரு உருவத்தை பார்த்தேங்க.
எங்க அங்க ஒண்ணும் காணுமே.
நான் தான் பார்த்தேன்னு சொல்றேன்லங்க.
என்ன உளறிக்கிட்டு இருக்க?
ஏன் நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா?
சரி இரு, என்னன்னு பார்த்துட்டு வரேன்.